தொன்மையான காலங்களில் திருமால் உலகில் தர்மம் இழக்கும் போதெல்லாம் அவதரித்து தீயதை அழித்து நன்மையை நிலைநிறுத்தினார். ஆனால் கலியுகம் எனப்படும் தற்போதைய யுகம் முடிவடையும் காலத்தில் மனிதர்கள் நற்பண்புகளை முற்றிலும் மறந்து பொய், பேராசை, கொலை, துரோகம், அநியாயம் ஆகியவற்றில் மூழ்கிவிடுவார்கள் என்று வேதங்கள் கூறுகின்றன. அந்நேரத்தில் பூமி தாங்க முடியாத துயரத்தில் வாடும். வேதங்கள் மறக்கப்படும். அறம், பக்தி, தானம் போன்ற அனைத்தும் அழிந்து போகும். அந்த தருணத்தில் திருமால் தனது 10வது அவதாரமாக கல்கி என அவதரிக்கிறார். அவர் சம்பளா என்னும் கிராமத்தில் விஷ்ணுயாசர் என்பவரின் இல்லத்தில் பிறப்பார். பிறந்த நாளிலிருந்தே அவர் தெய்வீக ஒளியுடன் விளங்குவார். அவருக்கு தேவதத்தன் என்ற வெண்குதிரை தோழனாக இருக்கும். அதன் வாயிலிருந்து அக்கினி பறக்கும். கல்கியின் கையில் நீதியின் வாள் இருக்கும். அது ஒரே அசைவில் அநியாயத்தை அழிக்கும் வல்லமை உடையது. கல்கி உலகைச் சுற்றி தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக போராடுவார். தீய ஆட்சியாளர்களை அழித்து நல்ல ஆட்சியையும் நியாயத்தையும் மீண்டும் கொண்டு வருவார். அப்பொழுது உலகம் சுத்தமடைந்து புதிய யுகமான சத்திய யுகம் தொடங்கும். பூமி மீண்டும் செழிப்புடன் திகழும். மக்கள் ஒருவருக்கொருவர் அன்புடன் வாழ்வர். இவ்வாறு கல்கி அவதாரம் என்பது உலகம் எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் மகாவிஷ்ணு இறுதியில் வெளிச்சமாக வந்து தர்மத்தை காக்கும் என்பதற்கான நம்பிக்கையின் சின்னமாகும். அது மனிதகுலத்திற்குச் சொல்லும் உண்மை: தர்மம் எப்போதும் வெல்லும், அநியாயம் எப்போதும் அழியும்.